இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு cookie recipe தான் பார்க்க போகிறோம். ஓவன் இல்லாமல் கடாயிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்லாம் செஞ்சு கொடுங்க. Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்துக்கலாம். ஐசிங் சுகர் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பீட்டர்லாம் எதுவும் தேவையில்லை. விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்பவும் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வந்ததும் இது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா, ராகி அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ கை வச்சு நல்லா சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் பால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க டோவை 2 பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பாதியை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ மீதி இருக்க இன்னொரு பாதி மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இதையும் மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான டோவாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து இதை தனியாக வச்சுடுங்க. கோகோ பவுடர் கலக்காமல் எடுத்து வச்சுருந்த மாவை ஒரு சப்பாத்தி ரோலில் வச்சு இந்த மாதிரி நல்லா ஓவல் ஷேப்பில் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மினிமம் திக்னஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ இதை தேய்ச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி கோகோ பவுடர் கலந்த மாவையும் நல்லா ரோல் பண்ணி சேம் அதே சைஸில் எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா பிஸ்கெட் ரொம்ப கிறிஸ்பி ஆகிடும். அதனால் கொஞ்சம் மீடியமாக பார்த்து தேய்ச்சிக்கலாம். இப்போ முதல்ல தேய்ச்சி வச்ச மாவை எடுத்து இது மேலே இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதை இந்த மாதிரி ஜென்டிலாக நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டும் நல்லா ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க திக்னஸ்ஸு.
இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்ததும் இதை ஒரு பட்டர் ஷீட் இல்லைனா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Minimum 20 minutes, maximum half an hour கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரீஸ் பண்ணி எடுத்த மாவை ரேப்பர்லேருந்து வெளியே எடுத்துடுங்க. ரோலோட எட்ஜஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற ரோலை இந்த மாதிரி ஈவனாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பீஸ்லேயும் திக்னஸ் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக கட் பண்ணிட வேண்டாம். இதே மாதிரி ரோலில் இருக்க எல்லா பீசஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே நார்மல் அண்ட் சாக்கோ ஃப்ளேவர்னு லேயர் பை லேயராக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி பேனை 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட் பீசஸை ப்ளேஸ் பண்ணிவிட்டு 15 to 20 minutes medium to low ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான pinwheel cookies ரெடி ஆகிடுச்சு. ஓவன், மைதா, எக்கு எதுவும் இல்லாமல் வீட்டிலையே ஒரு ஹெல்த்தி அண்ட் டிஃப்ரெண்ட்டான பிஸ்கெட் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா க்ரன்ச்சி அண்ட் டிஃப்ரெண்ட்டான பிஸ்கெட்ஸ் ரெடி. இது போல் டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபிஸோடு மீட் பண்ணலாம்.